Disclaimer: இதில் காட்டப்படும் கிராஃபிக் காட்சிகள் உங்களுக்கு பயத்தை ஏற்படுத்தலாம். கர்ப்பிணி பெண்கள் மற்றும் இருதய நோய் உள்ளவர்கள் இதை பார்ப்பதை தவிர்க்கவும். ஒரு சாதாரண மனிதனின் ஆன்மா Marana vaasal கடந்து சென்றால் என்ன ஆகும்? அவன் மீண்டும் உயிரோடு திரும்புவானா இல்லையா? வாங்க இந்த காணொலியில பார்க்கலாம். Welcome to fear files Sarathy. இங்கே பயத்தின் கதவுகள் திறக்கப்படும். முரளி என்ற இளைஞன் சென்னையில் வசித்து வந்தார். அவரது சிறு வயதிலேயே தந்தையை இறந்து போக குடும்ப சுமையை முரளிதான் சுமந்து வந்தார். வேலை கிடைக்காமல் அலைந்து திரிந்து பின் கடன் வாங்கி வியாபாரம் செய்ய முயற்சித்தார். ஆனால் அவன் நம்பிய நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகள் எல்லாம் அவனுக்கு துரோகம் செய்தனர். கடன் வாசிகள் அடிக்கடி வீடு முன்பு வந்து அவனது தாய் தங்கையை அவதூறாக பேசவும் அவமதிக்கவும் செய்தனர். இதனால் தாங்க முடியாமல் அவன் மன அழுத்தத்தினாலும் குடிக்கு அடிமையாகியும் மூழ்கிவிட்டான். ஒரு நாள் மது போதையில் சாலையில் சென்ற லாரி மோதி முரளி கடுமையான காயமடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். டாக்டர் அவன் உயிர் பிழைக்க 50% மட்டுமே வாய்ப்பு இருப்பதாகவும் டாக்டர் கூறினார். கோமாவில் இருந்த முரளியை அதே சமயம் அவரது ஆன்மாவை வேறு ஒரு உலகத்துக்கு இழுத்து செல்வது போன்று இருந்தது. Marana vaasal அது ஒரு அடர்ந்த கருப்பு பாதை. தூரத்தில் ஒரு பெரிய கருங்கல்லாலான ராட்சச கதவு ஒன்று இருந்தது. அதன் மேல் பழைய தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்டிருந்தது. அது என்னவென்றால் Marana vaasal. இது பாவம் செய்தவன் பின் செல்லும் இடம். கதவு தானாக அது சொல்லி திறந்தது. அங்கே கருப்பு புகை பறக்க முரளி அங்கே விழுந்தான். மரணவாசலின் முதல் அடுக்கு கடந்த கால தீர்ப்பு. முரளி தனது வாழ்க்கை முழுமையும் திரையில் காண்கின்றான். அவன் தாயிடம் பொய் சொல்லி எடுத்த பணம் அவனுக்கு திரையில் தோன்றுகிறது. தங்கையின் கல்விக்காக வைத்த சேமிப்பு பணத்தை சூதாடி இழந்தான். அவனை நம்பிய நண்பர்களை துரோகம் செய்து அவர்களை ஏமாற்றும் காட்சிகளும் அவன் கண்முன்னே தோன்றியது. நீ தான் காரணம், நீ தான் குற்றவாளி என்று ஒரு பயங்கர குரல் ஒலிக்கின்றனர். முரளி தன்னைத்தானே தாங்க முடியாமல் அழுகின்றான். அடுத்து இரண்டாம் அடுக்குக்கு செல்கின்றான். நெருப்பின் சோதனை அங்கு தோன்றியது.
அவன் ஒரு பெரிய வெப்பமான நிலையில் நிற்கின்றான். அங்கு தீ மூட்டப்பட்டது. கொதிக்கும் நெருப்பு. அந்த நெருப்புக்கள் ஆயிரக்கணக்கான குரல்கள் ஒலிக்கின்றன. எல்லா குரல்களும் ஒரே பெயர் முளைகிறது, முரளி, நீதான் குற்றவாளி, நீதான் அந்த குற்றத்தை செய்தாய், நீதான் காரணம் என்று அந்த குரல்கள் பயங்கர கொடூர குரலுடன் ஒலிக்கின்றன. அவன் நடப்பதே முடியாமல் நிலையில் அவன் பாதங்கள் நெருப்பு எரிகின்றது. ஆனால் அவன் ஓட முயன்றதும் அவன் ஒவ்வொரு அடியும் அவன் செய்த தவறுகளை நினைவூட்டுகின்றது. இங்கே அவன் முன்னால் தவறுகளும் பாவங்களும் கருப்பு பிசாசு உருவத்தில் கொடூரமாக தோன்றுகின்றன. அவன் பொய் சொன்ன தருணங்களும் கருப்பு முகமுடியுடன் வருகின்றது. அவன் வன்முறை செய்த தருணங்களும் ரத்தம் சொட்டிய கைகளுடன் அந்த பிசாசு உருவம் முரளியை தாக்கி சங்கிலியால் கட்ட முயல்கின்றனர். முரளி ஓட்டம் பிடித்தான். ஆனால் எங்கே ஓடினாலும் அந்த நிழல்கள் அவனை பின்தொடர்கின்றன. நான்காவது அடுக்கு செல்கின்றான். எதிர்காலத்தின் சங்கிலி. ஒரு பெரிய ஒருமையான அறை, மத்தியில் அரண்மனை. அந்த அரண்மனையின் முன் முரளி உருவத்தில், ஆனால் முதியவராக முரளி தோற்றமளிக்கின்றான். இரத்த கண்ணீர் வடித்த சங்கிலியால் கட்டப்பட்ட நிற்கின்றான். அவன் எதிர்காலத்தில் நரகத்தில் என்னவென்றால் வேதனை அனுபவிப்பதாக காட்டப்படுகின்ற அந்த காட்சியாக உருவத்தில் தோன்றுகின்றன. முரளி அதை பார்த்து கதறி அழுகின்றான். இல்லை, என்னை விட்டுவிடுங்கள், எனக்கு இன்னொரு வாய்ப்பு தாருங்கள் என்று கதறி அழுகின்றான் முரளி. இறுதி சந்திப்பு. Marana vaasal காவலன். இப்போது ஒரு பெரிய கருப்பு அரண்மனையின் முன்பு முரளி நிற்கின்றான். அங்கே Marana vaasal காவலன் நின்று கருப்பு கவசத்துடன் சிவப்பு கண்களுடன் அவன் கொடூர குரலுடன் முளைகிறான். முரளி, உன் வாழ்க்கை தவறுகள் நிறைந்தது. உன் பாவங்கள் எடைகள் மிகவும் அதிகமாக உள்ளது. உன் ஆன்மா இன்னும் வாழ விரும்ப துடிக்கிறது. உனக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு தரலாமா என்பதை நீயே கூறு. முரளி மண்டியிட்டு அழுகின்றான். எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, என் குடும்பத்துக்காக நான் மாறிடுறேன், மீண்டும் இந்த மாதிரி ஒரு பிழையை செய்ய மாட்டேன் என்று கதறி அழுகின்றான். Marana vaasal காவலன் மெதுவாக சிரித்தபடி, சென்று பார், ஆனால் நினைவு வைத்துக்கொள், Marana vaasal உன்னை மீண்டும் அழைக்கும் என்று கூறினான். மீண்டும் வாழ்க்கைக்கு திரும்புதல். மருத்துவமனையில் முரளி கண்ணை திறக்கின்றான். குடும்பத்தினர் கண்ணீர் மல்க மகிழ்ச்சியில் டாக்டர்கள் ஆச்சரியப்படுகின்றார்கள். ஆனால் யாரும் கவனிக்காமல் அவன் கைகள் மீது கருப்பு சங்கிலி போல ஒரு அடையாளம் தோன்றுகிறது. அது நரகத்தின் கட்டுப்பாடு இன்னும் அவனை விட்டுவிடவில்லை என்பதற்கான ஒரு சின்னம். முரளியின் மாற்றம். முரளி தன் வாழ்க்கையில் நன்றாகவே மாறிவிட்டான். கடன்களை கஷ்டப்பட்டு நேர்மையாக உழைத்து கடன்களை அடைக்கின்றான். தாய் தங்கையும் காப்பாற்றி தனது குடும்ப பாரத்தை தானாகவே சுமந்து நேர்மையாக உழைத்து போராடி கொண்டிருந்தான். ஆனால் இரவு நேரங்களில் மரணவாசல் அவன் கனவில் தோன்றி சங்கிலியுடன் கட்டப்பட்டு கொடூரமாக அவனை அடைப்பது போன்று காட்சிகள் அவன் கனவில் தோன்றியது. அன்று ஒரு நாள் அவன் மீண்டும் விபத்தில் சிக்கினான். அவன் உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டான். சுவாச குறைவு காரணமாக அந்த நொடி மரணவாசல் கதவுகள் மீண்டும் திறக்கின்றன. மரணவாசல் காவலன் குரல் மீண்டும் ஒலித்தது. நான் சொன்னேன் அல்லவா, மரணவாசல் உன்னை மீண்டும் அழைக்கும் என்று. முரளி கடைசியாக கத்தினான். இல்லை, என் தவறுகளை நான் உணர்ந்துவிட்டு நல்லவனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். ஏன் இப்போது நீங்கள் என்னை அழைக்கின்றீர்கள் என்று கேட்டான். முரளி உயிர் செல்ல அவன் ஆன்மா மரண வாசலில் இழுத்து செல்லப்படுகின்றது. மரணவாசல் காவலன் அவனை சங்கிலியால் கட்டி இனி உனக்கு விடுதலை இல்லை என்று கூறியபடி இழுத்து செல்கின்றான். இழுத்து சென்று மரணவாசலில் அடைக்கப்பட்டான். மேலும் இது போன்று அமானுஷ்ய சம்பவம் நீங்கள் கேட்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ல ஒரு ஹார்ட் போடுங்க. நன்றி, வணக்கம்.